வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது சைட் எங்கன்னா செட்டிப்பாளையத்துலேருந்து பணப்பட்டி போகிற ரோட்லைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Coimbatore ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ரஷ் ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டும் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, எல்லாமே மாநகராட்சி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லோரும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போகிற சைட் பார்த்திங்கன்னா செட்டிப்பாளையத்தில் போகிற ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா பணப்பட்டி, வடசித்தூர், நெகமம் இந்த மாதிரி இடத்துல தான் முக்கால்வாசி எல்லோரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் சைட்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சைட்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம பா அதில் வந்து பணப்பட்டி ரோட்டில் வந்து ஒரு சைட் பார்க்க போகிறோங்க. கரெக்டாக வந்து நம்ம செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விநாயகா கார்டனுங்க. இதில் வந்து ச ஒரு சைட் வந்து தெற்கு பார்த்து இருக்குதுங்க. சைட் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கு
அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்க. ரெண்டே முக்கால் சென்ட் இருக்குதுங்க.
முப்பதுக்கு நாற்பதா அளவு.
அதுலேயே நிறைய சைட்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. அது சுற்றி நிறைய சைட்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்க சைட் தாங்க. இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலாவது கட் அந்த மாதிரி தான் சைட் இருக்குதுங்க. இது வேணும்னா மேற்கொண்டு தகவலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.